புரட்சி தலைவர் அவருடைய எண்ணம் எப்படிப்பட்ட எண்ணம் தெரியுமா? அவர் அவ்வளவு எளிமை, உடலில் அவ்வளவு வலிமை. அவர் தன்னை அலங்காரம் செய்து கொள்ளாமலேயே செக்க செவேர்னு இருப்பார், செக்க செவேர்னு இருப்பார். ரோஜா ரோஜா கன்னங்கள். அவரை பார்க்கும் பொழுது tamilnadu ஏங்கும். ஒரு சாதாரண வயதான ஒரு பாட்டி, யாரோ ஒரு நண்பர் போய் அவங்க கையில ஒரு 500 100 ரூபாய் பணம் கொடுக்கிறாராம். அந்த அம்மா கிட்ட கேட்கறாங்களாம், இவர் யார் தெரியுமான்னு கேட்கறாங்களாம். தெரியுமேன்றாங்களாம். யாருன்றாங்களாம். இவர் தான் எம்ஜிஆருன்றாங்களாம். ஏனென்றால் பணம் அந்த மாதிரி தாராளமாக ஏராளமாக யார் எது என்று பார்க்காமல் எடுத்து கொடுக்கின்ற ஒரு வள்ளலாகவே இருந்தார். கொடுத்து சிவந்த கரங்கள் என்றே அவருக்கு ஒரு பட்டம் இருந்தது. அவருடைய அந்த மிகப்பெரிய சிறப்பில்தான் புரட்சி தலைவர் அறிமுகம் செய்ததுதான் இலவச மதிய உணவு திட்டம். கர்ம வீரர் காமராஜர் கொண்டு வந்திருந்தாலும் அதை தானாக புத்தாக்கம் செய்து அதை ஒரு மாபெரும் அளவில் அந்த இலவச மதிய உணவு திட்டத்தை அவர் வழங்கி இன்றைக்கு பல்லாயிரம் மாணவர்கள் அந்த திட்டத்தில் பலன் பெற்று இன்றைக்கு தமிழ்நாட்டில் உலகத்தில் பல இடங்களில் பெரும்புகழ் படைத்த நண்பர்களாக மலர்ந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் இவ்வளவு பொறியியல் கல்லூரிகளும் மருத்துவக் கல்லூரிகளும் இருப்பதற்கு காரணம் யார் என்றால் புரட்சி தலைவர் தான். அவர்தான் தனியார் கல்லூரிகளை வரவேற்று இப்படி பொறியியல் படிப்பதற்காகவும் மருத்துவம் படிப்பதற்காகவும் நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு ஈடு இணை இல்லை என்று காட்டியிருக்கின்றார்கள். இன்றைக்கு பேரறிஞர் அண்ணா வகுத்து கொடுத்த அந்த திட்டத்தின்படி புரட்சி தலைவருடைய செயற்பாட்டினால் இன்றைக்கு தமிழ்நாட்டின் இளைஞர்கள் உலகெங்கும் எங்கு சென்றாலும் அவர்களுக்கு நம்முடைய ஆங்கிலத்திற்கு நிகராக பிற மாநிலத்தவரால் ஆங்கிலம் பேச முடியாத அளவில் நம்முடைய ஆங்கிலமும் நம்முடைய தாய்மொழி வளர்ச்சியும் வளர்ந்திருக்கிறது. புரட்சி தலைவர் பொற்பட செம்மல், இதய தெய்வம் என்றெல்லாம் பாராட்டப்படுகின்ற அவருடைய புகழ் என்றென்றைக்கும் மங்காமல் தமிழ்நாட்டில் இருக்கும். ஏனென்றால் அவர்தான் அண்ணா நாமம் வாழ்க, என்று தன்னுடைய எல்லா கூட்டங்களிலும் ரத்தத்தின் ரத்தங்களே என்றும் அவர் விழித்ததும் தமிழ்துறைக்காக தனிப்பெரும் ஈடுபாடுடன் இன்றைக்கு மதுரைக்கு யார் சென்று பார்த்தீர்கள் என்றாலும் உலகத் தமிழ்ச் சங்கம் என்று ஒரு வான் உயர்ந்த கட்டிடம் எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த உலகத் தமிழ்ச் சங்கத்தை 1986இல் திட்டமிட்டு நிறுவியதற்கு முதல் காரணம் புரட்சித் தலைவர் அவர்கள்தான். புரட்சித் தலைவர் அவர்கள் எங்களுடைய குடும்பத்திற்கு மிக நெருங்கிய உறவுடையவர் என்று நான் பெருமிதமாகவே சொல்வேன். ஏனென்றால் எந்தையார், என்னுடைய தந்தையார் பலமுறை அவருடன் அருகிலிருந்து பேசியதும் அவருடன் அலுவலகமாக பல பணிகள் செய்ததையும் நாங்கள் கண்ணுற்றிருக்கிறோம்.